திரு ராமன் சார், இந்த பேச்சில் உங்களுடைய கருத்தை
அதாவது தீய சக்திகளிடமிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும், தமிழக மக்களையும் காக்க வேண்டும் என்று இன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய எட்டாவது ஆண்டு நினைவு நாளுக்கு தியாகத்தலைவி சின்னம்மா உறுதிமொழி எடுத்திருக்காங்க.
உறுதிமொழி. பெருந்திரளான கூட்டம்
பெருந்தரலான. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தீய சக்தி என்பது எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா இந்த கட்சி தொண்டர்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த இது எழுச்சி, அதை நாம் எந்த நிலைமையில் காப்பாற்றணுமோ அதை நம்ம காப்பாற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி அமைக்கிறது வேண்டிய நம்முடைய லட்சியமாக இருக்கணும். அதுக்காக லட்சிய வேங்கையாக நம்ம பயணிக்கணும் என்று சொல்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா பற்றி பாராட்டாத தலைவர்கள் கிடையாது.
அது
அமெரிக்கா நாட்டுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டன்லேருந்து இந்தியாவுடைய ஜனாதிபதி அப்துல் கலாமிலிருந்து எல்லாருமே பாராட்டுறாங்க.
ஹிலாரி கிளின்டன்
சமீபத்தில் நம்ம காலம் சென்ற வாலி அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, அறிவு, ஞானம், துணிவு, கனிவு என்பது என்றால் அது த இந்தியாவிலேயே ஜெயலலிதா அம்மாவுக்கு மட்டும்தான் சாரும். காரணம் என்றால் தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்றாலே ஜெயலலிதா அம்முடைய கண் அசைவுகள் இருந்தால் தான் அங்கே வர முடியும் உள்ள நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். லேடியா மோடியா என்ற ஒரு பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அண்ணா திமுகவுக்குன்னு ஒரு பெரிய எழுச்சி உருவாக்கி நான்கு முறை முதலமைச்சராக இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பன்னெண்டு வருஷமாக திமுகவை வளர விடாமல் ஆக்குனாங்க. அதே போல் பத்து ஆண்டு காலம் கண்டினியூவாக ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்து திமுகவை முகவரி இல்லாமல் ஒரு ஆக்கிய பெருமை வந்து.
பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று இடையில அவங்க இறந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இதில் என்ன விஷயம்னா, எண்பத்தொம்போதில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் காலமான பிறகு கட்சி ரெண்டாக உடையும் கூட அந்த உடைந்த கட்சியை ஒருங்கிணைத்து ஒரு கொடையின் கீழ் ஒரு ஆட்சியின் கீழ் கொண்ட அந்த பெருமை ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் சேரும் இந்த கட்சி. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது இன்னைக்கு முருகன் பாட்டில் ஒரு பாட்டு உண்டு. அது எப்படின்னா, எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே, மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் மற்றொரு தெய்வம் இல்லையே என்று போல அந்த ஆன்மீக பக்தி பாடல் போல் தமிழகத்தில் மக்களால் அம்மா என் தெய்வம் என்று, அம்மா என் தெய்வம் என்றும் பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிலைத்திருக்கும் என்று அதிமுக தொண்டருடைய கார்களிலும் பைக்குகளையும் பேனா பேட்சுகளையும் செல்போன் ரிங்டோனையும் ஒலித்த குரல் இன்றும் ஒலித்து கொண்டுள்ளன. அந்த ஒலிப்புக்கான எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர வேண்டும் என்பதுதான் தியாகத்தலைவி சின்னம்மாவுடைய மிகப்பெரிய லட்சிய வேங்கை. ஜெயலலிதா அம்மாவுடைய சினிமா சினிமாவில் எவ்வளோ அழகான பாடல பாருங்க. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம் என்று அந்த பாடல் வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஞானம் பெற்ற ஞானிக்கு நிகராக ஒரு தமிழ்நாட்டுடைய வழிநடத்த செல்கின்றார் என்றால் இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சியில் பாதி பேர் அதுதான் நினைக்கிறாங்க. காரணம், இப்போது இப்போ நடக்கிறது ஆட்சி அல்ல, ஒரு சொந்த குடும்ப கம்பெனிக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை போட்டு அவங்களே நமக்கு நாமே திட்டம் போட்டு அவங்களே பில்லை போட்டு கொண்டு போகிற நிர்வாகம் இது. மக்களுக்கு எந்த யூஸும் கிடையாது.
இன்னும் நிலைப்பாடு. இன்னைக்கு நீங்கள் ப தாம்பரம் மாநகராட்சியில் லிமிட்டுக்குள்ளே பதிமூணாவது வார்டில் கழிவு நீர் குடிநீரும் சேர்ந்து மூணு பேர் இறக்குறாங்க, முப்பது பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அங்கே தாம்பரம் அன்பரசன் அமைச்சரும் மக்கள் நலத்துறை மா சுப்பிரமணியம் என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, அதாவது பத்திரிக்காரங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் பத்திரிக்காரர்களை மிரட்டும் தோணியில் நீ என்ன கேட்க நான் என்ன சொல்ல என்று நிலைப்பாடு கொண்டால், காரணம் என்றால் தாம்பரம் மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எல்லா உள்ளாட்சி கட்டமைப்பிலும் எந்த விதமான பணிகளும் மக்களுக்காக கிடையாது. அங்கே குடிநீர் இணைப்பும் சரி, அந்த சாலை பணிகளும் சரி, எல்லாமே அதிகாரிகளும் அங்கே பொலிட்டிக்கல் ஆட்களும் சேர்ந்து பினாமியில் வேலை செய்து கொண்டு போகிறாங்களே தவிர்த்து அங்கு மக்களுக்கான எந்த திட்டங்களும் அடிப்படை விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதைத்தான் தியாகத்தலைவர் சொல்லுகின்றார். தயவு செய்து மக்களே, அதிமுக பொறுத்தவரையும் சில குளறுபடி இருக்கின்றன, குழப்பம் குழப்பத்தை தெளிவடைந்து ஒரு குடைகளை இயங்குவோம் என்றுதான் அறைகூவல் விடுக்கின்றார்.
இன்றைக்கு
அந்த அறைகூவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டில் அதிமுக அமைய வேண்டும், அம்மாவின் நல்லாட்சி மலர வேண்டும் என்று இன்று வீரசபதம் எடுத்துள்ளார்கள். அதாவது கந்துவட்டி கொள்ளையன் முதல் காட்டு கொள்ளையன் வரையும் ஒழித்து கட்டி தமிழக மக்கள் மல்ல மக்கள் மட்டுமல்ல தென்னிந்திய மாநிலத்தினுடைய மக்களை வாழ்வாதாரத்தையும் நலன்களையும் காத்தவர் ஜெயலலிதா அம்மா. எந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் போனாலும் ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. அந்த குட்டி கதை ஒவ்வொரு கோணல்லைன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப அழகாக மெதுவாக சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த கதையில் லண்டனில் வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து அவருடைய நண்பர் வீட்டுக்கு போகிறாரு. அந்த நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவங்க ஒரு பெரிய மாட்டுப்பண்ணை வச்சிருக்கிறாங்க. அந்த மாட்டுப்பண்ணை போது அதில் ஒரு மாடு வந்து நேரம் முட்டை வருது. முட்டை வரும்போது அந்த அந்த நண்பருடைய மனைவி வந்து மயங்கி கீழே விழுந்துறாங்க. கணவர் மனைவி போனால் போட்டுன்னு இவர் ஓடி ஒரு இடத்துல போகிறாரு. அங்கே ஒரு வீட்டுக்குள்ளே ஒளிச்சிருக்கிறாரு. ஒளிச்சிருக்கும் போது விவேகானந்தர் அப்படியே சைலண்டாக நிற்கிறாரு. வந்த மாடு மயங்கி விழுந்த அந்த அம்மாவையும் சுவாமி விவேகானந்தரையும் கண்டுக்கிடாமல் பேசாமல் போகுது. கணவர் கேட்குற எப்படிங்க நடந்ததுன்னு. ஓ ஓடுவதை கண்டால் மிருகம் விரட்டத்தான் செய்யும், அது அதனுடைய சுபாவம்.
நம்ம அமைதி நிற்கணும்
ஆனால் அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறது மனித சுபாவம். அந்த அதாவது வாழ்க்கையில் எந்த விதத்திலையுமே தன்னம்பிக்கை ஒரு மனிதனுக்கு மெயின் முக்கியம்.
கண்டிப்பாக.
படிப்பு இன்னும் படிப்பு மூலதனமாக இருந்தாலும் படிப்பு தாண்டி ஒரு கட்டு கட்டமைப்பு உருவாக்கணும் மனித வாழ்க்கையில்.
ஆனால் ராமன், இப்போ நம்ம முடிஞ்சிட்டு நானும் ஒரு நிமிஷம் பேசிடுறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு ஒரு செகண்டு. தன்னம்பிக்கையினுடைய உச்சபட்சம் தான் சசிகலா மேடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் டிசம்பரில் அதிமுக தலைவர் இறந்த பிறகு பெரும் குழப்பத்தில் இந்த கட்சியை வடிவமைத்த ஒரு வரலாற்று நாயகி என்று கூட சொல்லலாம். எங்களுக்கெல்லாம் தெரியும், அப்பொழுதெல்லாம் நாங்கள் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலம் இது ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டில் தி அதிமுக இருக்கக்கூடாது என்று பலவிதமான கழுகுகள் வேட்டையாடுவதற்கு இதை கொத்தி குளறுபடி செய்வதற்கான நடவடிக்கையில் பெரும் சதித்திட்டத்தின் அவர் பெங்களூருக்கு சென்றார். அப்போதும் கட்சியை கட்டமைத்து ஒரு சிறப்பாக கொடுத்தார். இதையும் விட ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். ஐஏஎஸ் சதிகலா சந்திரலேகா அவங்க சொன்னாங்க, ஒரு தாய் தன் சேயை எப்படி பார்க்குமோ அப்படியே ஜெயலலிதாவை சசிகலா பார்த்து கொண்டார். இதெல்லாம் செஞ்சு மிக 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 தகுதியான ஒரு ஆளுமை, அவருடைய நம்பிக்கை வெற்றி பெறும் என்று தான் நீங்கள் சொல்கின்றீர்கள். ரெண்டு பேரும் அப்படி தான் சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.